நீ இந்த பக்கமா போய் தேடு.
ஆ
இவ கோயில்ல இருக்காளா இல்லையா? சக்தி,
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா.
என்ன தம்பி?
ஐயா இங்க கோயில ரொம்ப நேரம் யாராவது சுத்திட்டு இருக்காங்களா?
அப்படி யாரும் சுத்தலையேப்பா.
சரி thanks.
ஆ சரிப்பா.
சக்தி, எங்க போய் தொலைஞ்சா இவ? சக்தி எங்கடி இருக்க?
நானும் தான் பராசக்தியை கூப்பிடுறேன். ஆத்தா எங்க கண்ணை திறக்கிறா?
ஐயோ ச்சே. சக்தி, சக்தி, கோயில்ல எங்கேயும் இல்லையே, எங்க போயிட்டா இவ? சக்தி
என்னம்மா என்னாச்சு? இருக்காளா?
எங்கேயுமே இல்லடா, கோயில் முழுக்க தேடி பாத்துட்டேன். டேய் அப்பாவை கூப்பிடுறா. டேய் இதுக்கு மேல அவ இங்க எங்கேயும் இருக்க முடியாது.
அம்மா
சன்னதியும் பூட்டி இருக்கு, அப்பாவ இங்கேயும் இல்ல. அவ ஏதோ திருட்டுத்தனம் பண்றாடா. இன்னைக்கு அவ வீட்டுக்கு வந்தா நான் அவளை வீட்லயே சேர்க்க போறதில்ல.
அது மட்டும் இல்லம்மா, அவளை வேலு கூட வாழ விடவே கூடாது. அவளை அவன் அப்பா வீட்டுக்கே அனுப்பி வை.
ம்
இப்படி ஒரு கேவலமான ஜென்மம் நம்ம வீட்டுக்கே வேணாம். அவமானமா?
ம்
எங்க போய் என்ன பண்ணிட்டு வராளோ வேலுக்கு புரியாது. அப்பாவுக்கு நீ தான் எடுத்து சொல்லணும். ஃபோனை கொடு, அப்பா கால் பண்றேன்.
இந்தா பண்ணு. எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்டயே பொய் சொல்லுவா அவ. இன்னைக்கு அவ ரெண்டு காலையும் உடைச்சு அடுப்புல வைக்கிறானா இல்லையா பாரு.
ம். ஹலோ.
ஆ அப்பா எங்க பாருங்க,
ஏய், கட்சி கூட்டத்துக்கு போயிட்டு இருக்கேன்டா. ஏன், என்ன விஷயம்?
கொஞ்சம் துர்கையம்மன் கோயில் வாப்பா.
டேய், வேற வேலை இல்ல? ஏன் உங்க அம்மா பரிகாரம் பூஜைன்னு வர சொன்னாளா? ஓ, என்ன வர சொல்ற அளவுக்கு அவளுக்கு திமிரு வந்துச்சாக்கா?
அப்பா விஷயம் வேறப்பா, முழுசா சொல்ல முடியாது, வந்துருங்க.
ஏண்டா நான் வந்தே ஆகணுமா?
அப்பா எனக்கு எது முக்கியம்னு தெரியாதாப்பா? அப்பா மானம் போற விஷயம்பா,
ம்
வான்னு சொல்றேன்ல.
ம் சரி, போனை போய் நான் வரேன்.
என்னடா சொல்றாரு?
ம்.
டேய், வண்டி துர்கை அம்மன் கோயிலுக்கு விடுறா.